போலீஸ் மக்கள் தொடர்பாடல் தொடர்பான பாடநெறியை நிறைவு செய்த சில போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கும் வைபவம் கொழும்பில் நேற்று நடைபெற்றது. போலீஸ் மா அதிபர் என் கே இளங்கோன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
பாடநெறியை நிறைவு செய்த நூற்றி இருபது போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இதன்போது சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் சமூக விஞ்ஞான பீடம் மற்றும் போலீசார் இணைந்து இந்த பாடநெறியை முன்னெடுத்தனர்.
එදා පොලිස් නිලධාරියා කියලා කිව්වේ පෑනයි පොතයි
முன்னைய காலத்தில் பேனையையும் புத்தகம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு கிராமங்களில் முறைப்பாடுகளை விசாரணை செய்வதற்காக போலீஸ் உத்தியோகத்தர்கள் சென்றனர். எனினும் எழுபதுகளின் பின்னர் இந்த நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டது. பேனைக்கும் புத்தகத்துக்கும் பதிலாக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி வழங்கப்பட்டது. இருபத்தி ஐந்து முப்பது வருடங்களாக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் கடமையாற்றினோம். பேனாவும் புத்தகமும் இல்லாமல் போனது. அதுவரையில் பேனையால் செய்யப்பட்ட நடவடிக்கைகள் துப்பாக்கியிடம் ஒப்படைக்கப்பட்டன. பேனை துப்பாக்கியாக மாறியதுடன் கொள்கை ரீதியான மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கொள்கை மாற்றம் ஏற்பட்டது. அவ்வாறு இடம்பெற்றிருக்காவிடின் மக்களுடனான உறவுகள் தொடர்பில் இன்றைய நிலை தோன்றியிருக்காது.
වලින් අලුතෙන් උගන්වන්න උගන්විය යුතු දෙයක්වත් තිබුණේ නැහැ.